ஹாய் நண்பர்களே, நான் தான் உங்க சோனியா. நீங்க பார்த்துட்டு இருக்கிறது ஆஸ் மியூசிக் தமிழ். இன்னைக்கு நாம என்ன டாபிக் பார்க்க போறோம் அப்படின்னா, ஒவ்வொரு பெண்களும் தெரிஞ்சுக்க வேண்டிய முக்கியமான ஒரு விஷயத்தை பத்தி தான் பார்க்க போறோம். அதாவது ஒரு பெண்ணை கைது செய்யறப்ப காவல் அதிகாரிகள் கடைபிடிக்க வேண்டிய நடவடிக்கைகள் பத்தி தான் பார்க்க போறோம். ஒரு கைது செய்யப்பட்ட பெண்ணை ஆண் குற்றவாளிகளோட லாக்அப்ல அடைக்க கூடாது, அவங்கள தனி லாக்அப்ல தான் அடைக்கணும்.
அந்த காவல்துறையில தனி லாக்அப் இல்லைங்கிற பட்சத்துல அந்த பொண்ணை தனி அறையில அடைக்கணும். மேலும் ஒரு பெண்ணை கைது செய்யறப்ப பெண் அதிகாரிகளோட முன்னிலையில தான் கைது செய்யவும் செய்யணும். அதே போல பெண்களை சூரிய அஸ்தமனம் உதயம் இதுக்கு இடையில, அதாவது இருட்டுக்கு நடுவுல பெண்களை கைது செய்யக்கூடாது. எதனால அப்படின்னா, ஆண் அதிகாரிகள் காவல்துறையிலேயே பெண்களை பாலியல் தொல்லைக்கு உருவாக்குன காரணத்தினாலதான் இந்த விதி கொண்டுட்டு வந்திருக்காங்க. மேலும் ஒரு பெண்ணை விசாரிக்கும் போது காவல்துறையிலயோ இல்ல வேற இடத்துலயோ விசாரிக்க கூடாது. அவங்கள அவங்க வீட்லயே விசாரணை செய்யணும். விசாரிக்கிற நேரமும் அவங்களுக்கு கூச்சத்தையும் அவமானத்தையும் கொடுக்கற மாதிரி இருக்கவும் கூடாது. மேலும் ஒரு பெண்ணை மருத்துவ பரிசோதனைக்கு கூட்டிட்டு போகும்போது பெண் மருத்துவர் கிட்டதான் கூட்டிட்டு போகணும். அவங்களையும் பெண் அதிகாரிகளோட மேற்பார்வையில தான் அந்த மருத்துவ பரிசோதனையும் நடக்கும். கர்ப்பிணி பெண்களை கைது செய்யறத முற்றிலுமா தவிர்க்கணும். அவர்கள் குழந்தை பெற்றால் ப்ரீநேட்டல் கேர், போஸ்ட்நேட்டல் கேர் கண்டிப்பா கொடுக்கணும். மேலும் குழந்தைகளையும் பெண்களையும் பாதுகாக்கிறது பெண் அதிகாரிகளோட வேலைதான். அவங்கள விசாரிக்கும் போது பெண் அதிகாரிகளோட மேற்பார்வையில தான் பெண்களை கண்டிப்பா விசாரிக்கணும். பெண்களுக்காகவே நீதிமன்றத்துல இந்த மாதிரி ஒரு சட்டத்தை கொண்டு வந்திருக்காங்க. நிறைய பெண்களுக்கு இது தெரியறதில்ல. சோ மறக்காம இந்த வீடியோவை பாருங்க. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பட்டன் பக்கத்துல ஒரு பெல் சிம்பிள் இருக்கும், மறக்காம கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களால பார்க்க முடியும். Bye bye.